அரைநிலா இங்கே பாருங்கள். கிராமத்தில் இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் இருட்டாகிட்டே இருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே தான் ராக்கெட் போயிருக்கு. இன்னும் சூரியன் வந்து மறைவு இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் நம்ம சூரியன் மரத்து வந்து இந்த சைடு இங்கே பாருங்க, நிலா செம்மையாக இருக்குது. இது ஃபுல்லாகவே காடு தான். ஆனால் அந்த காட்டில் நிறைய பாம்பு இருக்கு. இது சோளக்காடு. பாருங்க, தென்னை மரம்லாம் பாருங்கள் எவ்வளோ. அங்கே பாருங்கள், கடைசியாக தென்னை மரம்லாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நிலா பாருங்க, நிலாவே நம்ம தொடுற மாதிரி இருக்குது.